அசாம் மாநிலத்தில் முஸ்லிம்களை குறிவைத்து என்கவுண்டர் செய்யும் போலீஸ், காரணம் என்ன? அசாம் மற்றும் யூபியில் பொதுமக்களின் வீடுகளை இடித்து அவர்களுடைய இடங்களை அபகரிக்கும் பாஜக அரசு. என்கவுண்டர் பற்றி உச்சநீதிமன்றம் எழுப்பிய 3 கேள்விகள், அது என்னங்கிறத வாங்க பார்ப்போம். அசாம் மாநிலத்துல நடந்த ஒரு சில முக்கியமான தகவல்கள் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அது என்னங்கிறத நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். முதல் விஷயம் என்னன்னா, அசாம்ல கடந்த 2021ல இருந்து அடுத்த 2 வருஷத்துல மொத்தம் 171 என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. அந்த 171 என்கவுண்டர்ல பெரும்பாலும் முஸ்லீமா இருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அதுல 60% வந்து பொய்யான என்கவுண்டர்னு சொல்றாங்க. இப்ப அசாம்ல யாரு ஆட்சி பண்றாங்கன்னா பாஜக தான் இப்ப ஆட்சி பண்றாங்க. இப்ப அங்க முதலமைச்சரா இருக்கக்கூடியவரோட பேரு ஹேமந்த் பிஸ்ம சர்மா. அவர் தான் இப்ப அங்க முதலமைச்சரா இருக்காரு. அப்படி இருக்க நிலையில அவங்களோட கண்ட்ரோல்ல தான் கண்டிப்பா போலீஸ் இருக்கும். அவங்களோட பர்மிஷன் இல்லாம இது செஞ்சிருக்க முடியாது. அதே மாதிரி நீதிமன்றமும் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும், காவல்துறையும் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும். இப்படி இருக்கப்பதான் நீதிமன்றத்துல அந்த வழக்கு வருது. எங்கன்னா அசாம் மாநில நீதிமன்றத்துல இந்த வழக்கு வருது. அப்ப அந்த வழக்கை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி 171 பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. அதுல பெரும்பாலும் முஸ்லீம், 60% பொய்யான என்கவுண்டர். யார் யார் அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி எழுப்புறாலோ இல்ல அவங்க ஆட்சியை மதிக்காம இருக்காங்களோ, யார் யாருக்கெல்லாம் அந்த அரசாங்கத்தை பிடிக்காம எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாருமே போலீசாரை வச்சு என்கவுண்டர் செஞ்சுறாங்க. இந்த வழக்கு மாநில நீதிமன்றத்துல வந்து அதுக்கப்புறம் இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு யார் கொண்டு போயிருக்காங்கன்னா பிரசாந்த் பூஷன். அவர் தான் இந்த வழக்கை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் இது மாதிரி அங்க நிறைய முஸ்லிம்களை வந்து படுகொலை பண்றாங்க, கேட்ட என்கவுண்டர்னு சொல்றாங்கன்னு சொல்லி அவரோட தரப்புல உச்ச நீதிமன்றத்துக்கு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காரு. உச்ச நீதிமன்றமும் இந்த கேஸை பத்தி நல்லா ஆராய்ஞ்சிட்டு அசாம் மாநில தரப்புல ஒரு அரசு வழக்கறிஞர் வருவார்ல, அவர்கிட்ட ஒரு 3 கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுவும் ரொம்ப நியாயமான கேள்வியை தான் எழுப்பியிருக்காரு. அது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் குறி வச்சு தாக்குதல் நடத்துறது ஏன்? அது வந்து முதல் கேள்வியை கேட்டிருக்காரு. ரெண்டாவது, யார் இந்த என்கவுண்டர் செய்யறதுக்கு சுதந்திரம் அளிச்சது யாரு, யாரோட பர்மிஷன்ல இந்த என்கவுண்டர் பண்ணீங்கன்னு கேட்டிருக்காரு. மூணாவது என்ன கேட்டிருக்காருன்னா, மாநில அரசு ஏன் வந்து இந்த 71 என்கவுண்டர் நடக்கிறப்ப தலையிடாம இருந்தீங்க? கண்டிப்பா என் மாநில அரசு தலையிட்டு இருக்கணும்ல. இவ்வளவு ஒரு மாஸ் லெவல்ல 2 வருஷத்துல 171 பேர் நல்ல பெரிய எண்ணிக்கையான என்கவுண்டர் தான், அதை வந்து ஏன் தலையிக்கல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மாநில அரசு இதுக்கு என்ன பதில் சொல்றாங்கிறது தெரியல. ஆனா பொதுமக்களும் எதிர்கட்சியில உள்ளவங்களும் சமூக ஆர்வலர்களும் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அரசை யார் யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். அரசு மூலியமா ஏதாவது ஒரு இந்த விஷயத்த சொல்லி என்கவுண்டர் போட்டு தள்ளிடுவாங்க. அது முஸ்லீம்கள் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது, அவங்களை கண்டிப்பா இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க நாட்டை விட்டு அகற்றணும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அசாம் நடக்கிறது அதுக்கு ஒரு சாட்சியா இருக்கு.
அதே மாதிரி யாரோட அனுமதியில இந்த என்கவுண்டர் நடச்சு கேட்குறாங்க. ஆமா, கண்டிப்பா ஒரு மாநில அரசோட பர்மிஷன் இல்லாம ஒரு போலீஸால என்ன பண்ண முடியும்? என்கவுண்டர்ல சத்தியா பண்ணவே முடியாது. அது நியாயமான கேள்வியா இருக்கு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இந்த 161 என்கவுண்டர் நடக்கிறப்ப மாநில அரசு ஏன் தலையிடல? தலையிடவே இல்லை. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எல்லாருக்குமே, அதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியல. சரி, இந்த விஷயம் தான் இப்படி அசாம் நடக்குதுன்னு பார்த்தா, அசாம்ல கோர்ட் என்ன உத்தரவு சொல்லியிருந்தாங்கன்னா, சிறுபான்மையினர் மற்றும் ஏழைகளோட வீடுகளா இருக்கட்டும், அவங்க தொழில் செய்யற இடங்களை வந்து அரசாங்கம் இடிக்கக்கூடாது, அபகரிக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. கோர்ட் ஆர்டரே கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்க நிலையில 400 குடும்பங்கள் இருந்த வீட்டுகளை இடிச்சிட்டாங்க. சுத்தமா இடிச்சுட்டு அவங்களோட இடங்களை அபகரிச்சிட்டாங்க. கேட்டா புறம்போக்கு இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 60 வருஷம் 65 வருஷமா இங்க இருக்கோம்னு சொல்லி அதுக்கான ப்ரூஃபையும் காட்டுறாங்க. அதுக்குமே அரசாங்கம் ரொம்ப மோசமான முறையில நடந்திருக்கு. அவங்க வீடுகளை இடிச்சு அவங்க நடுத்தருக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி, இங்க மட்டும் தான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பக்கத்து மாநிலமான யூபிலையும் சரி இதே தான் நடக்குது. அங்க உள்ள ஒரு 60 குடும்பம்னு நினைக்கிறோம். அந்த 60 குடும்பத்துல உள்ள வீடுகளை இடிச்சு இடத்த அபகரிச்சுட்டாங்க. அங்கேயும் புறம்போக்கு இடத்துல இருக்கு. அவங்களும் 60 வருஷம் 70 வருஷம் இருக்காங்கிறாங்க. அதுக்கான ப்ரூஃபையும் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு அரசாங்கம்னா என்ன பண்ணணும்? இது மாதிரி புறம்போக்குல இருக்கிறாங்களாவே இருக்கட்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவங்களுக்கு உரிய இடத்துக்கு அவங்கள ஷிஃப்ட் பண்ணிட்டு, இல்ல அவங்களுக்கு வீடு வசதி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த அடைக்கணும். சடனா அந்த இடத்த இடிச்சு அவங்க நடுத்தருக்கு கொண்டு வரதுங்கிறது ஒரு அரசாங்கம் பண்ணக்கூடிய செயலாங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், இது ரெண்டுமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். அதை நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். எதிர்கட்சியில இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு பாஜக தான் ஒரு உதாரணம். அவங்க ரெண்டு மாநிலம் நடந்துருக்க விஷயங்களை வச்சே சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அகிலேஷ் யாதவும் சொல்லியிருக்காரு, பாஜகவோட அழிவுகாரம் ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாக்குறப்ப அப்படிதான் தோணுது. இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.